செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா 7 குதிரை படம் வந்து நம்ம சுவற்றுல மாட்டணும் அப்படின்னு நிறைய பதிவுகள் நான் பார்த்திருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த 7 குதிரைக்கு சிறப்பு என்ன? அதுவும் கால் தூக்கி ஓடக்கூடிய குதிரை அப்படிலாம் சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அது எந்த வண்ணமாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கு ரொம்ப வலிமைகள் ஜாஸ்தி.
பொதுவா நீங்க சொல்லும் பொழுது உப்பை அந்த ஜாடி அதுலதான் கொட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. உப்பு வைக்கும் திசை அப்படின்னு ஏதாவது இருக்கா? உப்பு ஜாடிக்கு பக்கத்துல என்ன பொருள் வைக்கலாம், என்ன பொருள் வைக்க கூடாது?
மற்ற இடங்கள்ல நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னா,
அருள்வாக்கம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு சொல்லக்கூடிய தான்தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல அருள்வாக்கு சொல்லக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
அதே மாதிரி 7 குதிரைமா, இது வந்து கேட்கணும். செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா 7 குதிரை படம் வந்து நம்ம சுவற்றுல மாட்டணும் அப்படின்னு நிறைய பதிவுகள் நான் பார்த்திருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த 7 குதிரைக்கு சிறப்பு என்ன? அதுவும் கால் தூக்கி ஓடக்கூடிய குதிரை அப்படிலாம் சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்கம்மா.
7 குதிரைகள்ன்றது சப்த ரிஷிகளை குறிக்கும்மா. சப்தம்னா 7, அந்த 7 ரிஷிகளை குறிக்கும். அவங்களுடைய வேகமாகப்பட்டது வியாபாரத்தை முன்னேற்றத்துல கொடுக்கும். நம்ம வீட்டுல செல்வத்தை விரைந்து இழுக்கக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. வடக்கு பார்த்து மாட்டும் போது இன்னும் செல்வ விருத்தியை கொடுக்கக்கூடியதும்மா. சப்த ரிஷிகளுக்கு சம்பந்தப்பட்டது தான் அந்த 7 குதிரைகள். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அது எந்த வண்ணமாக வேணாலும் இருக்கலாம்.
அதே
அதுக்கு ரொம்ப வலிமைகள் ஜாஸ்தி.
அதே மாதிரிமா மீன் தொட்டி வீட்டுல அமைக்கிறது வந்து ஒரு வாஸ்து குறைபாட்டுல ஒரு வகை சரி பண்ணக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் இல்லங்கள்ல வந்து இந்த மீன் தொட்டி வைக்கிறத வந்து வேண்டாம், எதுக்கு மீன் தொட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கு மாற்று என்னம்மா?
அம்மா மீன் தொட்டி கண்டிப்பா வைக்கலாமா. மீன்கள் வந்து பல வண்ணங்கள் கொண்ட மீன்களை வந்து வளர்க்கறது ரொம்ப நல்லது. எப்பவுமே அந்த காலத்துல ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, வாத்து, புறா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வளர்த்தாங்க. எதனாலன்னா நமக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைய அதுங்க வாங்கிக்கிட்டு நம்மளை காப்பாற்றக்கூடிய தன்மை உண்டு.
அம்மா, இப்போ ஒவ்வொரு வீடுமே கோவில் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. அதே மாதிரி ஒரு வீடு கோவில் மாதிரி மாறுவதற்கு பெண்கள் என்னென்ன விஷயங்களை அந்த வீட்டுல கடைபிடிக்கணும்?
பூஜை வழிபாடுகள் ரொம்ப முக்கியமா. அதே மாதிரி மனசு, எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல வைக்கலாம். மண்பாண்டங்கள் அதிகமா இருக்கணும், பீங்கான் பொருட்கள் அதிகமா இருக்கணும், மரப்பொருட்கள் அதிகமா இருக்கணும். இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த இடத்துல வச்ச பொருளை இன்னொரு இடத்துக்கு மாத்தணும், இன்னொரு இடத்துல வச்ச பொருளை இன்னொரு இடத்துல மாத்தணும். அதே மாதிரி வந்து பீங்கான்ல வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பை குவியலா வைத்து அதன் மீது கிராம்பை வைத்து அதை வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வைக்கணும். என்ன அப்படின்னா எதிர்மறை சக்தியை இழுக்கக்கூடியது அந்த கல்லுப்புக்கு உண்டு. சமீபத்துல கூட நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம ஒரு அழகான ஒரு தன்மையில ஒரு ரத்தினத்தையும் அதே நேரம் வந்து இமயமலையில மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்டோனையும் வைத்து நம்ம வந்து இது பூஜை அறையில வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அது வந்து எல்லோர் வீட்லயும் போய் அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோ ஒரு நன்மைகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இந்த உப்பு அப்படிங்கும் பொழுது உப்பு தீபம் போடுவது எந்த வகையில சிறந்தது? உப்பு தீபம் எப்படி போடணும்? அதோட ப்ரொசீஜர் என்ன?
அதாவது வந்து கல்லுப்புக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் அதிகம். நம்ம இடத்துல வந்து நான் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி எதை மூலிகைகளாக இருக்கட்டும், எந்த பொருட்கள் நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தணும் போது அதில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கல்லுப்பு தீபம். வாசல்ல அந்த கல்லுப்பு தீபத்தை நித்தியப்படியே பொருத்தும் போது அந்த இல்லத்துல தடைகள் விலகி வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகிறதோட மட்டும் இல்லாம முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை அந்த கல்லு உப்பு தீபத்துக்கு உண்டுமா.
பொதுவா நீங்க சொல்லும் பொழுது உப்பை அந்த ஜாடி அதுலதான் கொட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. உப்பு வைக்கும் திசை அப்படின்னு ஏதாவது இருக்கா? உப்பு ஜாடிக்கு பக்கத்துல என்ன பொருள் வைக்கலாம், என்ன பொருள் வைக்க கூடாது?
உப்பு ஜாடை பக்கத்துல சமையல் அறையா இருந்தால் ஊறுகாய் வைக்கலாம். மற்ற இடங்கள்ல வைக்கும்போது மரம் சம்பந்தப்பட்ட பொருளை தவிர்த்து மற்ற பொருட்கள் பக்கத்துல இருக்கக்கூடாது. டிசைன் சொல்லும்போது மெயினா பூஜை அறையில வடக்கு பார்த்த மாதிரி அந்த கல் உப்பை வந்து வைத்து அதன் மீது தீபத்தை பொருத்திட்டோம்னா ரொம்ப விசேஷம். மற்ற இடங்கள்ல நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு ஏன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம அங்க இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை எடுக்க தான் அதை நம்ம வைக்கிறோம், தனத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்கு தான் வைக்கிறோம்.
இந்த உப்புல மக்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சந்தேகம், உப்பை வந்து பொதுவா பெண்கள் சமைக்கும் போது கையால எடுத்து பயன்படுத்தக்கூடிய தன்மை தான் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இந்த உப்பை கையால எடுக்கலாமா? ஒரு சில பேர் வந்து மேடைக்கு கீழே உப்பை வைக்கலாம், இல்ல மேடைக்கு மேலதான் வைக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
மேடைக்கு மேலதான் வைக்கணும்னு நானும் அதை தான் நம்ம சொல்றேன். மேடைக்கு மேலதான் ஊறுகாய், அந்த உப்பு எல்லாத்தையும் மேடைக்கு மேல, அதுவும் பீங்கானா இருக்கணும். மெயினா பீங்கானா இருக்கணும். அதை விட்டா கண்ணாடியா இருக்கணும், இல்லைன்னா மரமா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வைக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உப்பை வந்து கையில எடுக்கும்போது நம் கையை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை அதை கையில தொட்டு எடுக்கும்போது கண்டிப்பா விலகக்கூடிய தன்மை உண்டு. ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு சாம்பார் பண்றோம், ஒரு பொரியல் பண்றோம், அதுக்கெல்லாம் கையில எடுத்து போடுறது தான் சிறந்ததும்மா.
ரொம்ப சிறப்புமா. உப்பு தீபத்துல ஆரம்பிச்சு அந்த உப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், எந்த திசையில வைக்கணும் அப்படிங்கறது வரைக்கும் ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஆனா ஒருத்தவங்க உணவு பரிமாறும் போது மட்டும் அதை வந்து ஸ்பூன்ல தான் எடுத்து வைக்கணும், கையில வைக்க கூடாது.
வைக்கக்கூடாது. இப்ப நம்ம சொல்றது எல்லாமே கல்லுப்பு பத்தி,
சால்ட்டையும் சேர்த்து தாம்மா சொல்றேன்.
சால்ட்டையும் சேர்த்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.